வணக்கங்கள் உறவுகளே. இந்த உறவு இனிய உறவுகளே, அன்பு உறவுகளே, பாசங்கள், இனிய வணக்கங்கள். நல்ல எழுதுவேன், நிறைய பேசுவேன், நிறைய படிப்பேன். இந்த தளம் இருக்கே, யூடியூப் தளம், இந்த platform, such a wonderful platform, எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாழ்க்கையில நான் ஒரு காலத்துல பட்ட கஷ்டங்கள், ஒரு ஒருத்தன் கஷ்டப்படுறான், கதிரேசன்னு பேர் அவனுக்கு. அவனை கதிர் கதிர்னு கூப்பிடுவாங்க. அவனுடைய கல்யாணம் ஆயிடுச்சு, அம்மா அப்பா இல்லை, கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தைகள் இருக்கு. தினமும் வேலை தேடி அலையிறதே ஒரு வேலையா போச்சு. அவன் பொண்டாட்டி போய் ஒரு பேராசிரியர் வீட்டில் பட்டு பாத்திரம் தேய்க்கும், அது கிடைக்கிறத கொண்டு வந்து சாப்பிடுங்க, குழந்தைங்க ஊட்டும். இவனுக்கு மனசுக்குள்ளார ஒரு வலி, வேதனை, எங்கேயா வேலை கிடைக்காதா வேலை கிடைக்காதான்ட்டு வேண்டாத தெய்வம் இல்லை. அப்படியே அலைஞ்சிக்கிட்டே இருக்கான். ஒரு கம்பெனியில் ஒரு வேலை, பியூன் வேலை கிடைச்சது அவனுக்கு. சாதாரண வேலை, அதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறது, தொடச்சி வைக்கிறது, அவங்க வரத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் அந்த ஆஃபீஸை ரெகுலரைஸ் பண்ணி வைக்கிறது, முதலாளி வந்தாருன்னா அவருடைய டேபிள் தொடச்சி வைக்கிறது, எல்லாம் அவருக்கான பேப்பர் எடுத்து வைக்கிறது, குடிக்கிற தண்ணி எடுத்து வைக்கிறது, ஒரு அடிப்படை ஊழியனுடைய வேலைகள் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கு. அந்த ஆஃபீஸில் மொத்தம் பதினஞ்சு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. நிறுவனம் நல்ல நிறுவனம், அருமையான நிறுவனம், நிறுவனம் நல்ல நிறுவனம். அந்த வேலையை ஒன்றும் பெருசாக கற்றுக்கிட்டு இவன் தொழில் பண்ண முடியுமான்னா அதுக்கு முதலீடுலாம் அதிகமாக தேவை. பட் இருந்தாலும் அவனுக்கு ஆர்வம், எல்லா துறையிலையும் போய் எல்லா சீட்லையும் போய் உட்காந்து செய்வான். யாராவது லீவ் வரலன்னா அந்த சீட்டில் உட்காந்து அந்த ஒர்க்கு பண்ணுவான். யாரும் சொல்லணுன்ற அவசியமே இல்லை, செய்வான். ஆனால் அந்த முதலாளிக்கும் இவனுக்கு என்னமோ தெரியல, சரியா செட் ஆகலை. செட் ஆகலை மீன்ஸ் எப்படி சொல்றது, எதுக்கு எடுத்தாலும் அந்த ஆள் எரிஞ்சு எரிஞ்சு விடுவான், சிடி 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 சிடுன்னு இருப்பான். இவனுக்கு வேலையை விட்டுடலாமான்னு கூட இருக்கும். ஐயோ வேலையை விட்டுட்டா குழந்தைங்க படிப்பு, அதுக்கு எதிர்காலம், நாளைக்கு எல்லாமே போயிடுமே, ஒரு சின்னதாக ஆரம்பம், சின்ன கோவப்பட்டா கூட எல்லாம் போயிடுமேன்ற பயம் இருக்குதானே. அவனுக்கு ஒரே மனசு கவலை. ஒய்ஃபு கிட்ட சொல்கிறான். அவ என்ன பண்ணுவான், பாவம் ஒரு பெண் பெண் பிள்ளை, அவ என்ன பண்ணுவான், அவளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வீட்டில் போய் வேலை செய்கிறா, அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறா, அவளால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்னமோ பாடுபடுறான். பெரிய சொத்து சுகம் எல்லாம் எதுவும் கிடையாது அவளுக்கு. வரைக்கும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
ரெண்டு குழந்தைகள், ரெண்டு குழந்தைகளை உருவாக்கணும், சரியான கல்வி கொடுக்கணும் அதுங்களுக்கு. நம்மள மாதிரி போய் அவஸ்தைப்படக்கூடாது, நல்ல கல்வி, உயர் கல்வி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு பள்ளியில் தான் சேர்த்துருக்கிறான். என்ன காலை சாப்பாடு கிடைச்சிருது, மதியம் சாப்பாடு கிடைச்சிருந்தது பிள்ளைகளுக்கு, பாடமும் சொல்லித்தராங்க. இவனும் கூட மாட அவங்களுக்கு இந்த டீச்சர்ஸுக்கு என்ன தேவையோ என்ன உதவியோ இது லீவு நாளில் போய் உட்காந்து அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அதனால எல்லாருக்கும் இவனை பிடிக்கும். அது என்ன தெரியுது, முதலாளி மட்டும் இவன் என்ன செஞ்சாலும் சிரி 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 இதாவது ஒன்று சொல்லுவார். யாராவது ஒருத்தர் டைப் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க, அந்த பேப்பரை வாங்குவார். என்னடா முண்டம், நீ எல்லாம் எதுக்குடா இருக்கிற, ஒரு தடவை படிச்சு பார்க்க மாட்டியா, எவ்வளோ மிஸ்டேக் இருக்கு பாரு, கூப்பிட அவனு. அவனை கூப்பிட்டோன்னா அவனை வச்சு வாங்கு வாங்கு வாங்கு. இருந்தாலும் என்ன இப்படி சிரி சிரின்றானே, வீட்டில் அந்த அம்மாட்ட எப்படி இருப்பாருன்னு தெரியலையே, என் பிள்ளைங்கிட்ட எப்படி இருப்பாருன்னு தெரியலையே அப்படின்னு இவனுக்கு ஒரு குழப்பம். ஒரு நாள் அந்த வீட்டம்மாவுக்கு வீடெல்லாம் தொடச்சி எல்லாத்தையும் கொடுத்து எல்லாம் ஏற்பாடு பண்ணுறேன். வாயே திறக்கல அவன். ஏன்னா இவரே ஒரு ஆஃபீஸர் எப்படி இருக்காரு, வீட்டில் எப்படி இருப்பாரோன்ற பயம். அங்கே போய் அப்புறம் எனக்கு உன் பேர் நடந்தா என் பேர் கதிர்ன்னு சொல்கிறான். அப்புறம் சாப்பாடு போடுறாங்க, சாப்பிட்றான். ரைட்டாக நீ வீட்டு வே எப்போ லீவு நல்லா இருந்துச்சு வீட்டு வேலையை வந்து பார்த்துக்கடா, தொடச்சிரு, மாதத்துக்கு மூணு தடவை வந்து தொடச்சிக்கோ, உனக்கு ஏதாவது கொடுத்துருவேன்டா நான். அவ்வளோ பரிவு இவருக்கு. அப்படியே டைரக்ட் ஆப்போசிட் குணம் அந்த அம்மாவுக்கு. அவ்வளோ பரிவு, பாசம், பந்தம். இவனுக்கு அம்மா இல்லையேன்ற ஒரு குறைய அவங்க தீர்த்து வைக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைகளும் வெளிநாட்டில் இருக்காங்க, பணம் இருக்குது, ஒன்றும் குறை இல்லை, செல்வாக்கு இருக்குது, கம்பெனி நல்ல அந்த கம்பீரம் அவர்கிட்ட நிறைஞ்சிருக்கு, அதெல்லாம் குறையே கிடையாது. என்ன ஒன்று எல்லாத்துக்கும் திட்டுவார், எல்லாத்துக்கும் திட்டுவார். ஒரு வாட்டர் கிளாஸ் எடுத்து வைப்பா, அது மேலே மூடி போட்டு வைப்பா, அது ஃபேன் காற்றுல அது மூடி கீழே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோ, அறிவு இருக்காடா உனக்குன்னு கேட்பார். இந்தாண்ட சுற்றி கிளார்க் இருக்காங்க, அவங்க இருக்க கவலையே கிடையாது. அறிவு இருக்கா உனக்கு, மூடி எடுத்து போடுறிய, அந்த மூடி சரியாக வருமா, அது மேலே ஏதாவது வைக்க வேண்டியது தானே அப்படின்பாரு. இந்த மூ கண்ணாடி கிளாஸை பாரு, இங்கே பாரு, இங்கே ஒரு சின்னதாக ஒரு கீரல் இருப்பார் அப்படிம்பாரு. சுத்தமாக பெருக்கி எடுத்தியா இது பண்ணுவார். வேக்யூம் கிளீனர் வாங்கி கொடுத்து ஆப்ரேட் பண்ணுவார். உனக்கு என்ன சொல்கிறது, மெல்றதா முழுகிறதா ஒன்றும் புரியாது. ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி, கடவுளுக்கு அடுத்தபடியாக ஒரு இந்த பொண்ணு வேலை செய்து பார், ஒரு மனைவி, அந்த வீட்டில் ஒரு பேராசிரியர் இருக்கார். அவர்கிட்ட மட்டும் உட்காந்து பேசுவான். ஐயா இது கூட பேசாமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்றது யோசனை பண்ணி தான் அவனால் முடியல. ஒரு நாள் அழமுட்டாத குறையா அவர்கிட்ட உட்காந்துட்டான்.
ஐயா நான் வேலைக்கு சேர்ந்து ஆறு மாதம் ஆச்சு ஐயா. இங்கே ஒரு தலையால் இட்ட வேலை, கையால் இட்ட வேலையை தலையால் செஞ்சுருக்கேன், அவ்வளோ பாடுபட்டிருக்கேன், நான் குறையே வச்சது கிடையாது. ஆனாலும் என்னமோ திட்டிகிட்டே இருப்பார் ஐயா, எனக்கு கஷ்டமாக இருக்கு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு ஒரு மூணு மாதம் டயத்தில் ஏதாவது ஒரு வேலையை ஒன்று ஏற்பாடு பண்ணி கொடுங்க, நான் வேணால் நின்றுடுறேன். ம் சரி, நான் மூணு மாதத்துக்குள்ளே உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன், ஆனால் நான் மூணு மாதம் நான் சொல்கிறது நீ செய்கிறியா அப்படின்னு இவர் கேட்குறாரு. ஐயா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் கேட்குறேன் ஐயா. ஆனால் ரைட்டு, நீ நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறடா, நல்லா வேலைக்கு போகிற, கரெக்ட் டயத்தில் ஒர்க் பண்ணுற, லீவு நல்லா போய் வீடெல்லாம் தொடச்சி கிடிச்சி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற, ஒன்றும் குறையில்லை, இது கொஞ்சம் கூடுதலாக நாம் சொல்கிறத மட்டும் செய்யும். அவரு கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குல்ல. ஒரு கம்பெனி முதலாளி என்ன வெறும் சுடுமூஞ்சி மட்டுமே நீ பார்க்குற, அதை விட்டுடு, அது நெகட்டிவ். பாசிட்டிவ் சைடு வா. அவர் போடுற ட்ரெஸ்ஸு, வர்ற காரு, அவர் நடந்து வர்ற கம்பீரம், இது எல்லாம் எவ்வளோ ப்ளஸ் இருக்கும். படிக்கிறது, நோட் பார்க்கறது, அதில் திருத்தம் பார்க்கறது, இதெல்லாம் எவ்வளோ இருக்கும். ஆமாம் சார், சார் அதெல்லாம் கில்லடி சார். ஆ இதை நீ என்ன பண்ணுறன்னா ஒவ்வொரு நாளும் நாசுக்கா மேஜை துடைக்கும் போதோ இல்லை அவர் உதவி செய்யும் போதோ, உங்கள் சட்டை நல்லா இருக்கு சார், பிரமாதமாக இருக்குது சார் ஷர்ட்டு சார், நல்ல ஜெமினி கணேசன் மாதிரி இருக்கீங்க சார், உங்கள் நட சிவாஜி கணேசன் மாதிரி இருக்குது சார், நல்லா இருக்கு சார், நல்லா கம்பீரமாக இருக்கு. டேய் உன்னை பற்றி கூட அம்மா சொல்லுவாங்கடா, வீடு வந்தால் எல்லாம் அழகாக செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அப்படியே அவருடைய பேச்சு மாறுது. இவன் ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் விட்டோ ஒரு ரெண்டு நாள் விட்டோ அவரை பற்றி ஏதாவது ஒரு பாசிட்டிவா நெகட்டிவா மறந்துட்டான். அவரை திட்டுறத திட்டினா திட்டி போடான்னு விட்டான், திட்டுறதே விட்டார் அவர். அவர் திட்டுறதையே விட்டுட்டு இந்த பையன்கிட்ட இருக்கிற ப்ளஸ் எல்லாம் அவர் பார்க்க ஆரம்பிச்சு. அப்படியே காலம் போச்சு, அப்படியே போச்சு. மூணாவது மாதம் பேராசிரியர் வீட்டுக்கு போனான். ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு கை கட்டி உட்காந்து, என்னடா கண்ணா இப்போ மூணாவது மாதம் ஆயிடுச்சு, நான் உனக்கு வேலை ஒன்று பார்த்து வச்சிருக்கேன், நீ போறியா இல்லை இதே வேலை இருக்கியா? ஐயா ஒரு விஷயம் ஐயா, இந்த ஸ்வீட் எடுத்துங்க. என்னடா ஸ்வீட்டு? ஐயா என்னை போன வாரம் அவருடைய உதவியாளராக என்னை நியமிச்சிருக்கார் ஐயா. யோய் நீ பியூனா இருந்தாலும் உதவியாளர் போஸ்ட்டுங்கிறது பெருசுடா, அதுவும் அவருக்கு அவருக்கு செக்ரட்டரி சம்பளமும் கூட வரும்டா. டேய் எப்பட்றா நீங்கள் கற்றுக் கொடுத்த தாய்யா, நான் இந்த விதமான மைனஸ் சமாச்சாரங்கள் மறந்துட்டேன். பாசிட்டிவ் அவர்கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ஃபுல்லாக நான் அவருக்கு நான் ஒவ்வொரு நாளாக ஒன்று ஒன்றா சொல்லுவேன் ஐயா. அது அவருக்கு பிடிச்சது ஐயா, அவருக்கு பிடிச்சி போச்சு, எனக்கு பிடிச்சி போச்சு, எனக்கும் பிடிச்சி போச்சு. இதனுடைய விளைவு அவர் ஏன்டா அவனுக்கு இந்த போஸ்ட் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட் எனக்கு கொடுத்தாரு ஐயா. நான் வாங்கின சம்பளம் இதை விட பத்து மடங்கு அதிகமாக வாங்குறேன் ஐயா இப்போ, உங்க புண்ணிய ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நெடுஞ்சாங்கடையே அவர் காலில் விழுந்துட்டான். ஒன்னே ஒன்று சொன்னார், ஒன்று புரிஞ்சுக்கோ, இந்த உலகம் இருக்கே, இதில் ப்ளஸ் இருக்கும் மைனஸ் இருக்கும். நீ மைனஸை தேடி தேடி போய் அது போய் அதை பற்றி மன உளைச்சலுக்கு ஆளாகாத. மைனஸுகள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. எப்படி பாக்டீரியா இருக்குமோ, எப்படி வைரஸ் இருக்குமோ, அப்படியே இந்த உலகத்துல நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்கு. நீ முடிஞ்ச வரைக்கும் அப்ரிஷியேட் பண்ணு, எல்லாரையும் எல்லாரையும் அப்ரிஷியேட் பண்ணு. உன்னை விமர்சனம் பண்றானா கண்டுக்காத, போய்கிட்டே இரு, கடந்து போயிட்டே இரு, உன்னால ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொன்னார். அந்த வெற்றியாளனுடைய அறிவுரையை கேட்டாரு. இவனும் இந்த சாதாரண நிலையில் இருக்கக்கூடியவனும் வெற்றியாளனா மாறினான். நீங்களும் முடியும். ஏன் முடியாது உங்களால? ஜெயிச்சு காட்டுவோம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.